அனைவருக்கும் வணக்கம். AGATHIYAN ACADEMY. இந்த வீடியோவில் நாங்கள் வந்து இந்த வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன் லிஸ்ட் எப்படி பார்க்குறதுங்கிறதுக்கான ஒரு டெமோ தான் காட்ட போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சார் பர்சனல் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து யார் யார்கிட்டலாம் வாங்கலாம்னு சொல்லி நாங்கள் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கோம். இதில் வந்து முக்கியமாக நிறைய பேர் வந்து அது பரவலாக கேட்ட சந்தேகங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏஹெச்எம் கிட்ட வாங்கலாமா, இன்சார்ஜ்னு சொல்லி சைன் பண்ணியிருக்காங்க அவங்க கிட்ட வாங்கலாமா, அப்புறம் கவர் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் ஹெச்எம் கிட்ட வாங்கலாமான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தாராளமாக வாங்கலாம் சார். ஸோ நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தைரியமாக வாங்கலாம். கவுன்சிலிங்கில் அக்செப்ட் பண்ணிப்பாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தைரியமாக நீங்கள் வந்து கவுன்சிலிங்க்கு போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஸ்டடிட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் பொறுத்த வரைக்கும் கடைசியாக நீங்கள் வந்து சப்போஸ் வந்து நான் டென்த்து வச்சு தான் அப்ளை பண்ணியிருக்கேன் சார், ஆனால் நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன், முடித்து அந்த டிசி கையில் வச்சுருக்கேன்னு சொன்னீங்கனாலும் ஓகே, அந்த லாஸ்ட் ஸ்டடிட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட். நீங்கள் சப்போஸ் வந்து டென்த்து வச்சு அப்ளை பண்ணிவிட்டு சப்போஸ் நான் பிஏ முடிச்சிருக்கேன் சார், அதோடைய டிசி இருக்குது, அதில் வந்து கேரக்டர் குட்டுன்னு இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்லி சொன்னீங்கன்னா அந்த டிசி கொண்டு போனால் கூட போதுமானது சார். நீங்கள் திரும்ப டென்த்தில் டென்த்து படித்த ஸ்கூலில் போய் ஒரு தனி கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கணும் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் கடைசியாக எங்கே படித்து முடிச்சிங்களோ அதோடைய டிசியே போதுமானது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன் லிஸ்ட் எப்படி பார்க்குறது, ஸோ அதுக்கான டெமோ தான் இது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன் லிஸ்ட்டை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இந்த டைப்பிஸ்டுக்கான வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன் லிஸ்ட்டு, இந்த லிஸ்ட்டோடைய பிடிஎஃப் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டுருவோம். ஸோ எங்களுடைய வீடியோ கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ டைட்டில்களை யூ கீழே யூடியூப் ஆப்பில் வந்து கீழே வந்து எங்கள் நாங்கள் கொடுக்குற அந்த வீடியோ டைட்டிலுக்கு நேராக ஒரு குட்டி ட்ரையாங்கிள் மாதிரி, ஒரு இன்வெர்டர் ட்ரையாங்கிள் மாதிரி ஒரு சிம்பிள் காமிக்கும். அதாவது சா என்ன சொல்கிறதுனா முக்கோண வடிவில், அதாவது முக்கோணத்தை ரிவர்ஸ் ஆங்கிளில் வச்சு பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுமோ அந்த முக்கோண வடிவில் ஒரு சிம்பிள் தெரியும். அந்த சிம்பிள் கிளிக் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ஸ் காமிக்கும். அந்த டிஸ்கிரிப்ஷன்ஸில் இந்த லிங்க் நாங்கள் போட்டிருப்போம். லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் டவுன்லோட் ஆகும். சரிங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் வந்து எப்படி எப்படி வந்து நான் அரேஞ்ச் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் ஒன் சைடு மட்டும்தாங்க பிரிண்ட் அவுட் எடுக்கணும், டபுள் சைடு எடுக்க டபுள் சைடு எடுக்கக்கூடாது. பிரிண்ட் அவுட் எடுத்த பிடிஎஃப்ல மொத்தம் பன்னெண்டு பக்கங்கள் தாங்க இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ பிரிண்ட் அவுட் எடுத்தாலும் மேக்ஸிமம் முப்பது ரூபாய்க்கு மேலே ஆக ஆக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிடிஎஃப்ல வந்து பேஜ் நம்பர் கொடுத்துக்கோங்க ஒவ்வொரு பேப்பருக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து நான் இதை வந்து சேர்த்து பின் பண்ணி வச்சுருக்கேன் டெமோ காட்டுறதுக்காக. இப்போ வந்து நான் இந்த எல்லா பிடிஎஃப்க்குமே பன்னெண்டு பக்கத்துக்கும் நம்பரிங் கொடுத்துட்டேன்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஜ் இதை வந்து எப்படி பின் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டுவெல் பேஜஸ் வந்து சாரி டுவெல் வரைக்கும் நம்பர் போட்டுருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சு பின் பண்ணணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஜ், அதுக்கப்புறம் செவன்த் பேஜ். ஓகேங்களா? அடுத்தது இந்த பின் பண்ணுறது எப்படி பண்ணணும்னா ஏ பெருசாலாம் ப்ராசஸ் கிடையாது. அப்படியே இந்த ஒரு ஷீட் இருக்குது இல்லைங்களா, இந்த ஒரு ஷீட்டுக்கு அடியில் ஒரு சின்ன இந்த காலம் டச் ஆகிற வரைக்கும் வச்சு நீங்கள் பின் பண்ணிங்கன்னா கூட போதுமானது. சப்போஸ் சார் நான் எனக்கு இந்த கேஸ்ட் மட்டும் பர்டிகுலராக வேணும்னு சொன்னீங்கன்னா, இப்போ சப்போஸ் வந்து நீங்கள் எஸ்சி கம்யூனிட்டியில் இருந்தீங்கன்னா இந்த காலம் மட்டும் மடித்து வச்சு பின் பண்ணிங்கன்னா போதும். எம்பிசியில் இருந்தீங்கன்னா இந்த காலம் மட்டும் மடித்து வச்சு பின் பண்ணால் போதும். இது வந்து நான் எல்லா கம்யூனிட்டிக்குமே பொதுவாக போட்டிருக்கிற ஒரு ஷீட், அவ்வளோதான். இதை வந்து இந்த மாதிரி பின் பண்ணிக்கோங்க. ஒன் அண்ட் செவன். அடுத்தது பார்த்தீங்கன்னா two eight three nine four ten five eleven six twelve. இந்த மாதிரி பன்னெண்டு பேஜுக்கும் நம்பர் போட்டு பின் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுமானது. ஸோ இப்படி தான் வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன் லிஸ்ட்டு அந்த பேஜஸ் பின் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேக்கன்சி வந்து எப்படி இந்த லிஸ்ட் பார்க்குறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து சப்போஸ் ரெவென்யூ யூனிட்டில் எனக்கு வந்து திண்டுக்கல் மாவட்டம் வேணும், அப்படி இல்லைன்னா கரூர் மாவட்டம் வேணும்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லா பார்த்துக்கோங்க. டென்த்தில் அதாவது டென்த்து நம்பரில் ரெவென்யூ யூனிட் கரூர்னு இருக்குது. ஸோ டோட்டல் வேக்கன்சிஸ் பார்த்தீங்கன்னா எட்டு கரூர் மாவட்டத்தில் மட்டும். இந்த வேக்கன்சிஸில் ஸோ இது வந்து ஜ இது வந்து இந்த டிசபிலிட்டிஸ்க்காக ஜென்ரலாக ஒதுக்கப்பட்டது. இது வந்து எப்பவுமே வேக்கண்ட்டாக தான் இருக்கும். இது வந்து அந்த குறிப்பிட்ட துறைகள் மட்டும்தான் இந்த காலமில் ஃபில் பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கம்யூனிட்டிக்கு இந்த வேக்கண்ட்டில் எதுவுமே கிடையாது. ஸோ எம்பிசி ஒரு வேக்கண்ட் இருக்குது. இந்த மாதிரி தான் பார்க்கணும். அடுத்த காலம் இது அப்படியே ஒரு ஸ்கேல் மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் கை வச்சு பார்க்குறதுக்கு எனக்கு டவுட்டாக இருக்குது சார்னு சொன்னீங்கன்னா ஒரு லாங் சைஸ் ஸ்கேல் வச்சு கரெக்டாக ஒரு லைன் மாதிரி எடுத்து போட்டிங்கனாலே அதில் வந்து உங்களுக்கு கவர் ஆகும். இப்படி தாங்க வேக்கன்சி லிஸ்ட் பார்க்கணும். அடுத்தடுத்து வர கம்யூனிட்டிக்கும் அடுத்தடுத்து வர கம்யூனிட்டிக்கும் அந்த கம்யூனல் வைஸ் வேக்கன்சிஸும் இப்படி தான் மெஷர் பண்ணணும். ஸோ இப்போ வந்து அடுத்த வேக்கன்சி பார்த்தீங்கன்னா டவுன் பிளானிங் டவுன் பிளானிங்கில் ஈரோடு பார்க்குறேன்னு வைங்களேன். டவுன் பிளானிங் ஈரோடு மொத்த வேக்கன்சி ஒன்று தான் இருக்குது. அந்த ஒரு வேக்கன்சி நல்லா பார்த்துக்கோங்க. டவுன் பிளானிங் ஈரோடு ஒரு வேக்கன்சி. இந்த வேக்கன்சி வந்து யாருக்கு இருக்குன்னா எஸ்சி ஜென்ரலில் மட்டும்தான் இந்த டவுன் பிளானிங்க்கான இந்த ஒரு வேக்கன்சி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஸோ இப்படி தான் பார்க்கணும். அடுத்தது ம் கமர்ஷியல் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் பார்க்குறீங்கன்னா கமர்ஷியல் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் சேலம் டிவிஷன் வச்சுக்கலாம். சேலம் டிவிஷனில் மொத்தம் இருக்கிற வேக்கன்சி பார்த்தீங்கன்னா பதினாறு. இதில் வந்து எஸ்சி ஜென்ரலுக்கு ரெண்டு, விமனுக்கு ஒன்று. அதுலேயே வந்தீங்கன்னா எம்பிசிக்கு ரெண்டு, எம்பிசி விமனுக்கு ஒன்று. ஸோ அதுலேயே வந்தீங்கன்னா பிசி ஜென்ரலுக்கு மூணு, விமனுக்கு ஒன்று. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. அதாவது வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன் லிஸ்ட் பார்க்குறது ரொம்ப ஈஸி. சப்போஸ் வந்து நீங்கள் ஒவ்வொரு பேஜையும் டபுள் சைடு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. நிறைய பேர் கேட்டது தான், சார் நான் டபுள் சைடு பிரிண்ட் போட்டேன் சார், எனக்கு வந்து இது ஃபுல்லாக பார்க்க முடியல, எப்படி பார்க்குறதுன்னு சொல்லி ஒரு வீடியோ தனி வீடியோ கொடுங்க சார்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காக மட்டும்தான் நாங்கள் இந்த வந்து இந்த வந்து பிரத்யேக வீடியோ கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நாங்கள் போடுற வீடியோவை தயவு செஞ்சு முழுமையாக பாருங்கள். ஏன்னா வந்து நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் நாங்கள் நீங்கள் கேட்குற கேள்விக்கான பதிலை வந்து நாங்கள் அடுத்த அதுக்கு அடுத்த சீக்கிரம் அடுத்த நிமிஷங்களில் தான் நாங்கள் சொல்லியிருக்கோம், அதை பார்க்க தவறிடுறீங்க. அதே கேள்வி தான் வந்து என்கிட்ட திரும்ப கமெண்ட்லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ தொடர்ந்து கேட்குறீங்க. ஸோ இது வந்து எங்களுடைய வேண்டுகோள். தயவு செஞ்சு நாங்கள் கொடுக்குற தகவலை முழுமையாக கேளுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நேரம் ஒதுக்கி கேட்குறதுனால வந்து எந்த ஒரு கஷ்டமும் வந்துடாதுன்னு நாங்கள் நாங்கள் நம்புகிறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் த மறக்காமல் கேளுங்க. அதே போல் உங்களுக்கு டைப்பிஸ்ட்டுக்கு நாங்கள் தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று வந்து ஓப்பன் பண்ணலான்னு இருக்கோம். அந்த வாட்ஸ்அப் குரூப் உடைய லிங்க் வந்து நாங்கள் வந்து அடுத்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கலான்னு இருக்கோம். அதில் வந்து உங்களுடைய எல்லா கொஷின்ஸும் கேளுங்க, நீங்களே கூட டிஸ்கஸ் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா தனிப்பட்ட முறையிலும் கேட்கலாம். உங்களுடைய எல்லா ஆலோசனைகளுக்கும் நாங்கள் வந்து தகவல் கொடுப்போம். இப்போ நான் வந்து நிறைய வாட்ஸ்அப் நண்பர்களுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலியமாக தகவல் கொடுக்க முடியாத ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய வாட்ஸ்அப் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறு மெசேஜஸ் வந்து ஹேங் ஆகிட்டு அதை திரும்ப நான் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணி திரும்ப இன்ஸ்டால் பண்ணதுனால எல்லா மெசேஜஸுமே எனக்கு வந்து பேக்கப் கிடைக்காம டெலிட் ஆகிடுச்சு. ஸோ தவறாக நினைக்காமல் கொஞ்சம் நண்பர்கள் நீங்கள் அனுப்பிச்ச மெசேஜை எனக்கு திரும்ப அனுப்புனீங்கன்னா எனக்கு வந்து ரிப்ளை கொடுக்கறதுக்கு உதவிகரமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் டெக்ஸ்ட்டு த டெக்ஸ்ட்டு தவிர்த்து நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் கூட பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அகத்தியனுடன். நன்றி, வணக்கம்.